பொதுவாக நம்ம எல்லாருமே ஆன்மீகம் அப்படின்னு சொன்னாவே நம்ம என்ன எடுத்துக்கிறோம் அப்படின்னா, அது வந்து ஒன்லி இந்துத்துவா, இந்து தெய்வ வழிபாடு முறைகள் மட்டும்தான் ஆன்மீகம், அவங்களுடைய மார்க்கமே தனி. ஆனால் சித்தர்கள் வந்து இந்த சாதி, மத, இன, மொழி இந்த மாதிரி எந்த வேறுபாடும் இல்லாமல் எல்லாரையும் மனிதனை மனிதனாக மதிக்க அவங்களா உருவாக்குன ஒரு முறை தான் சித்தர்களுடைய மார்க்கமே. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், சித்தர்கள் அப்படின்ற அந்த போர்வையை எடுத்துக்கிட்டு அவங்க சொல்லாத பல விஷயங்களை நிறைய அரசியல் சூழ்ச்சிகளோட மக்கள் மத்தியில் வந்து புகுத்துறோம். சித்தர்கள் வந்து யாரையும் வந்து வெறுத்து ஒதுக்கிய ஒரு நபர்களே இல்லை. நம்ம கிறிஸ்துவ மதத்தில் இயேசுநாதரையே நம்ம சித்தராக தான் வந்து எடுக்கிறோம். ஏன்னா அவருடைய முறைகள் எல்லாமே நம்மளுடைய சித்தர்கள் என்ன பின்பற்றினாங்க அப்படி இருந்துச்சு. நீங்கள் அதில் பார்த்தீங்க அப்படின்னா யூகி முனி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முனிவர் சித்தர் இருக்கார். யூகி சித்தர்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து கிறிஸ்துவர்கள் நிறைய பேருக்கு வந்து தெரியும். சித்தர் மார்க்கத்தை பின்பற்றி உள்ள வந்தவர் தான். இயேசுநாதருடைய வழித்தேடலில் வந்தார். யாக்கோபு எல்லாருக்குமே வந்து தெரியும். யாக்கோபு வாதகாண்டம் அப்படின்னு சொல்லிட்டு சித்தர் மார்க்கத்தை பின்பற்றி அவர் ஒரு நூல் இருக்கு. யாக்கோபு வைத்திய சிந்தாமணி அப்படின்னு சொல்லிட்டு நூல் இருக்கு. இந்த மாதிரி எல்லாருமே இறைவன் ஒன்று, வாசி பழகு, இதுதான் அவங்களுடைய இதுவே வேதமே, வேற எதுவுமே இல்லை. இஸ்லாமியத்துல நபிகள் நாயகத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவருடைய வழி எல்லாமே வந்து சித்தர்களுடைய மார்க்கத்தில் தான் இருக்கும். அவர் ஒரு சித்தர், புத்தர் ஒரு சித்தர். நீங்க எந்த மார்க்கத்தை நீங்க எடுத்துக்கிட்டாலும் சித்தர்கள் வந்து என்ன கூறியிருப்பாங்களோ அப்படிதான் இருக்கும். அதாவது யாரையும் பிரித்து பார்க்காம மனிதனை மனிதனா பார்க்க சொன்ன எல்லாருமே வந்து சித்தர்கள் தான். ஆனா நம்ம அப்படி இல்லாம மத மதமா எல்லாருமே பிரிஞ்சு ஒரு நல்ல வழிகாட்டல் உடைய சித்தர் நெறிய நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு வெறியா மாத்தி பல மக்களிடையே வந்து அன்பு சகோதரத்துவமே இல்லாத ஒரு தன்மையை வந்து நம்ம வந்து உருவாக்கிக்கிட்டோம். நீங்க சித்தர் மார்க்கத்துள்ள வரீங்க அப்படின்னா இறை சிந்தனை மட்டும் இல்ல, நித்திய ஒழுக்கங்கள் நமக்கு வந்து ஏற்படும். அது மட்டும் இல்ல, மனிதனை நம்ம எப்படி மதிக்கணும், மனிதனை மனிதனாக மதிக்கணும் அப்படின்ற அந்த முறை வந்து சித்தர்கள் வந்து கொடுத்தது தான். நம்ம இப்பதான் சொல்றோம் பகுத்தறிவை பத்தி நிறைய. சிவவாக்கியர் அப்படின்ற சித்தர் வந்து அப்பவே வந்து பகுத்தறிஞ்சு சொல்லிட்டாரு. சிவவாக்கியர் மாதிரி பகுத்தறிவை பத்தி கூறிய ஒரு சித்தர் வந்து வேற யாருமே வந்து இருக்க மாட்டாங்க. ஒரு மனுஷன் எப்படிலாம் வாழணும், இறைவனை எப்படி வணங்கணும், இறைவன்னா யாரு, நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உள் இருக்கையில்னு சொல்லிட்டு அவங்க சித்தர்களே வந்து பாடிட்டாங்க. நீ உனக்குள்ள மனித தன்மையோட இல்லாம நான் மாமிசமே சாப்பிட மாட்டேன், சைவமா இருக்கிறேன். நீ உனக்குள்ள மனிதத்தன்மை இல்லாம பொறாம, போட்டி, வஞ்சனை, காமம், குரோதம், மோகம், மதம், மாச்சரியம், இடும்பை, வேகம் அப்படின்னக்கூடிய இந்த 8 வகையான குணங்களோடு நீ வாழ்ந்துக்கிட்டு, ஆணவம், கண்மம், மாயை அப்படின்ற அந்த 3 வகையான மலங்களோடு நீ வந்து வாழ்ந்துக்கிட்டு இறைவனை எங்க போய் தேடினாலும் உனக்கு வந்து கிடைக்காது. எந்த மார்க்கத்தில் தேடினாலும் கிடைக்காது. நீ எந்த மார்க்கத்தில் எடுத்தாலும் இந்த 8 வகையான குணங்களை அடக்கக்கூடிய எளிமையான முறைகளை கொடுத்தவர்கள் எல்லாருமே வந்து சித்தர்கள் தான். சித்தர் மார்க்கம் அப்படின்றது மனிதனை மனிதனாக பார்க்கக்கூடிய ஒரு மார்க்கம். அதை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு சித்தர்கள் என்ன கொடுத்தாங்களோ அந்த பயிற்சி முறைகளை நம்ம பின்பற்றினாவே போதும். சித்தர்கள் பெயரை சொல்லி நீங்கள் புதுசாக உருவாக்கின பயிற்சிகள் பண்ணாமல், நீங்கள் புதுசாக உருவாக்கின முறைகளை நீங்கள் வந்து பண்ணாமல், அவங்க என்ன கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் செய்யுங்க.